இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, எஸ்விசி ரெஃப்காம் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஏசியுடைய காப்பர் டியூப்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜாப் ரோலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான மாத சம்பளம், அதாவது டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 இருக்கும். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் வரைக்கும் நமக்கு ஓட்டி பார்க்க அலௌடு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 141 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படுது. ஓட்டி பார்க்கறது உங்களுடைய விருப்பம் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு கம்பல்சரியாக 3 ஹவர்ஸ் நீங்கள் ஓட்டி பார்க்குறீங்க அப்படின்னா, மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா 11,000 வரைக்கும் உங்களுக்கான ஓட்டி அமௌண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டைமில் ஃபுட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. லோ காஸ்ட்டில் ரூமும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், திருமால்பூர், வடமங்கலம், எஸ்வி சத்திரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2 ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை 8 மணிலேருந்து மாலை 5:30 மணி வரைக்கும் உங்களுக்கான ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா இரவு 8:30 மணிலேருந்து காலை 5:30 மணி வரைக்கும் உங்களுக்கான செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ள கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.